ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நமக்கு வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு மோர் குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் மோர் தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் கொஞ்சம் வந்து மோர் இருந்தது, அதனால் சரி அதை சேர்த்து ரெண்டும் பண்ணிடலான்னு ஒன்றா எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன், கறிவேப்பிலை, அப்புறம் தேங்காய் ரெண்டு சில்லு பல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கீற்று மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு வந்து நம்ம அரைச்சி சேர்க்கறது விழுது வந்து கொத்தமல்லி, கார கொத்தமல்லி சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் வந்து சின்ன ஜீரகம் இருக்கு இல்லையா அது, அப்புறம் வந்து துவரம்பருப்பு. இது வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுட்டேன். அதை அரைச்சி விழுதாக்கி நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து முதல்ல எண்ணெய் ப எண்ணெய் வந்து எண்ணெய் பாத்திரம் செய்ய போகிறோமோ அதை வச்சுட்டு நல்லா காஞ்சதும் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வந்து கடுகு ஒரே ஒரு சிமிழ்னு சொல்லுவோம் இல்லையா அந்த அளவுக்கு வந்து ஜீரகமும் அப்புறம் வெந்தயமும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சில பேர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட நல்லா தாளிப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்னு கல்யாண வீட்டில் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது நான் அவ்வளோவா செஞ்சதில்லை. எங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் சமைச்சா பிடிக்காது. உங்களுக்கு வேணும் பிடிக்கும் வேணும் பிடிக்கும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் அது மாதிரி விட்டு ஊற்றி தாளித்து பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நான் செஞ்சதில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ நான் அந்த விழுது சொன்னேன் இல்லையா அதெல்லாம் நம்ம அரைச்சி இதில் போட்டு நைஸாக அரைச்சிடணும். போட்டு எல்லாத்தையும் கலக்கிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுடலாம். போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அது உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தால் ப சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து காரம் வந்து நமக்கு பத்தலை பச்சை மிளகா காரம் அப்படின்னா நம்ம வந்து இதை இந்த காஞ்ச மிளகா தாளிச்சிருக்கோம் இல்லையா அதிலே வேணாலும் ரெண்டு மிளகா வந்து தனியாக வறுத்துட்டு கூட நம்ம சேர்த்துடலாம். சிலப்போ காரம் கம்மியாக இருந்தால் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் நம்ம அதை மாதிரி சேர்த்துக்கணும். பச்சை மிளகாவும் அது போல் தான். நம்ம வந்து காரம் வந்து நம்ம மோருக்கு தகுந்த மாதிரி மோரோ தயிரோ நம்ம எது சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் இல்லைன்னா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அப்புறம் வந்து இஞ்சி கூட கொஞ்சம் சேர்த்து அரைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த விழுது கூட. என்கிட்ட இப்போ இஞ்சி இல்லாதனால நான் சேர்க்கல, ஜீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் இஞ்சி சேர்த்தா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வேணுன்னா தேங்காய் சேர்க்கலாம். சில பேருக்கு தேங்காய் சேர்த்தா பிடிக்காது. பருப்பு மட்டும்னா அதை மட்டுமே அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயும் நம்ம இஷ்டம்தான், பிடிச்சதுன்னா சேர்த்து தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து நம்ம கார குழம்பு சாம்பார்லாம் வைக்கும்போதும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சோண்டு மோர் இருந்ததுன்னா செஞ்சோம்னா ரொம்பவே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நான் கேரட் பொரியலும் பாவக்காய் பொரியலும் தான் செஞ்சுருக்கேன். அது கூட வந்து நம்ம ரசம் எப்போதும் போல் ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கோ இல்லை ரிலேட்டிவ்க்கோ இது என்னோடய வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சின்னதாக லைக் போட்டுருங்க. இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே சாப்பாடு நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.